சும்மா பார்க்க மாட்டாங்க, 10 பேர் பார்க்க மாட்டாங்க. 10 பேர் பார்த்து போட்டு ஒருத்தர் எழுதுவான், உனக்கு எதுக்கு இந்த வெட்டி வேலை அப்படிமா. அப்போ அந்த பார்க்கக்கூடியவர்களை ஈர்க்கிற வகையில நீங்க எழுதணும். நீங்க சில வலைத்தளங்கள், அதாவது வணிக வலைத்தளங்கள், ஒரு நாளைக்கு 2 லட்சம் ஹிட்டு 3 லட்சம் ஹிட்டு இருக்கிற வலைத்தளங்கள்லாம் இருக்குது. அது தவிர வலை பூக்கள்லயே ஆயிரக்கணக்கான பேர் சென்று தினமும் பார்க்கக்கூடிய வலைப்பூக்கள் இருக்கிறது. நீங்க ஒரு 1000 பேர் பார்த்தாங்கன்னா அவங்க 2000 பேர்த்துக்கிட்ட சொல்லுவாங்க, மவுத் டு மவுத் பப்ளிசிட்டிம்பாங்க. அந்த அளவுக்கு வேகமா போகும். ஆனா ஒரு விஷயத்தை தெரியாம அதுல நீங்க எழுதுறதுன்னு வச்சுட்டீங்களே ரொம்ப கஷ்டம். இதுக்கு வேணா ஒரு இலக்கிய உதாரணம் சொன்னா கொஞ்சம் எளிமையா புரியும். ஒரு பாடல், இலக்கிய பாடல் சொல்றேன். முக்காலை கைப்பிடித்து மூவிரண்டு போகையிலே அக்காலை ஐந்தலை நாகம் அழுந்த கடித்ததென்றால் பத்துரதன் புத்திரனின் மித்திரனின் சத்துருவின் பத்தினியின் கால் வாங்கி தேய். இந்த பாட்டுக்கு என்ன விளக்குன்னு கேட்டா உடனே இது எல்லாம் யாரையா கண்டுபிடிச்சாங்க, என்ன வெட்டி வேலை. ஆனா அந்த பாட்டோட கருத்து பார்த்தீங்கன்னா, நேர குறைவுனால நான் கொஞ்சம் வேகமா சொல்லிடுறேன். முக்காலை கைப்பிடித்து, மூன்றாவது காலை கைப்பிடித்து, மூவிரண்டு போகையிலே, மூவிரண்டு ஆறு, பாதை ஆறுன்னா பாதைன்னு அர்த்தம் இருக்கு. பாதையில போகையில அக்காலை ஐந்தலை நாகம் அழுந்த கடித்ததென்றால், அந்த கால் அல்லது அந்த பொழுதில் ஐந்தலை நாகம்னு நெருஞ்சி முள்ளுக்கு பேரு, அழுந்த கடித்ததுன்னா என்ன பண்ணணும்? பத்துரதன் புத்திரனின் மித்திரனின் சத்துருவின் பத்தினியின் கால் வாங்கி தேய். என்ன அர்த்தம்னா, 10க்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது, தசம்னு அர்த்தம் இருக்குது. பத்துரதன் தசரதன், அவனோட புத்திரன் ராமன், அவனுடைய மித்திரன், மித்திரன்னா நண்பன். அந்த கம்பராமாயணம் படிச்சீங்கன்னா நல்லா தெரியும், அவர் எல்லாத்தையோடு நால்வரோடு ஐவரானோம், ஐவரோடு அறுவரானோம், அறுவரோடு எழுவரானோம்னு பிரதர் லிஸ்ட் சேர்த்துவாரு. ஆனா ஒரே ஒருத்தரை மட்டும்தான் நண்பனா ஏத்துப்பார். யாருன்னா சுக்ரீவன், ஏன்னா இன்னொரு அரசன். அந்த நண்பனின் மித்திரனின் சத்துரு, சத்துருன்னா எதிரி. சுக்ரீவனுக்கு எதிரி யாரு? வாலி. அந்த சத்துருவின் பத்தினியின், வாலியோட மனைவி தாரை. அந்த தாரையின் கால் வாங்கி, தாரையில கால் எடுத்துட்டா தரையில தேய். அர்த்தம் ஒண்ணு இல்லைங்க, நெருஞ்சி முள்ளு குத்துனா குனிஞ்சு புடுங்க வேண்டாம், தரையில தேய்ச்சா விழுந்துரும், அவ்வளவுதான். இதுக்கு இவ்வளவு பெரிய ராமாயணம் தெரியணும். ராமாயணம் தெரியலன்னா என்ன நடக்கும்? அதுக்கு ஒரு இது சொல்றேன். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு அதிகாரி பார்க்க வர்றதா இருந்தது. உடனே எல்லாம் சொல்லிட்டாங்க, எல்லாம் ரெடியாரு, அதிகாரி வர்றாங்க, எல்லாம் தயாரா இருக்கணும்னு. எல்லாம் தயாரா இருந்தாங்க. அதிகாரி வந்துட்டாரு. ஒரு வகுப்புல ஹெச்எம் அதுக்கு முன்னாடி போய் பாக்குறாரு, உங்க மாணவர் எல்லாம் சொல்லுவானா, எல்லாம் பதில் சொல்லுவான். எப்படியா உங்க வகுப்புலதான் பாதி பேர் படிக்க மாட்டானே, அதை பத்தி கவலைப்படாதீங்க சார், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாரு. எப்படி அப்படின்னாரு. டேய், நான் கேள்வி கேட்பேன், பதில் தெரிஞ்சவங்க கை தூக்குன்னு சொல்லுவேன். சரி இப்ப பாருங்க சார்னு கேள்வி கேட்டார். உடனே எல்லா பையிலும் கையை தூக்கிட்டான், பதில் தெரியும்னு.
தலைமை ஆசிரியருக்கு ஆச்சரியம் தாங்கல, எப்படியா எல்லாம் தூக்குற? சார் அதுல ஒரு சூட்சமம் இருக்குது, பதில் உண்மையில தெரிஞ்சவன் வலது கையை தூக்குவான், பதில் தெரியாதவன் இடது கையை தூக்குவான். நான் வலது கையை தூக்கணும்னு மட்டும்தான் பதில் கேட்பேன், அதனால நீங்க கவலைப்படாதீங்கன்னார். சரின்னு எல்லாம் உட்கார வச்சாச்சு. அதிகாரி அந்த வகுப்புக்கு வந்துட்டார். வந்ததும் ஒரு அப்படியே பார்த்தாரு, ஒரு வகுப்புக்குள்ள நுழைஞ்சார். என்ன நடத்திட்டு இருக்கிறீங்கன்னார். கம்பராமாயணம் அப்படின்னார். அப்படியா அப்படி பார்த்தார். தம்பி எந்திரிப்பா அப்படின்னார். ஒரு பையன் எந்திரிச்சான். வில்ல உடைச்சது யார் அப்படின்னார். அவன் அப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டு, நான் உடைக்கல சார், வேணா இவனை கேளுங்க, நான் இங்கேயே தான் சார் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா. அவர் பார்த்துட்டு, சரிப்பா நீ சொல்லுனார். சார் அவனும் உடைக்கல நானும் உடைக்கல, எனக்கு தெரியாது சார்னு. அப்படியே வரிசையா எல்லா பையனும் நாங்க உடைக்கல சார்னு. என்னையா பாடம் நடத்துறீங்கன்னாரு. அவரு, சார் என் கிளாஸ் பசங்க ரொம்ப நல்ல பசங்க, அந்த 8வது பி வகுப்பு பசங்க தான் கொஞ்சம் குறும்பு பண்ணுவானுங்க, ஒருவேளை அவனுங்க உடைச்சிருப்பானுங்க சார்னாரு. இவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. நேரா தலைமை ஆசிரியர்கிட்ட போய், என்னையா வில்ல உடைச்சதுன்னு கேட்டா 8ஆம் வகுப்பு பி உடைச்சிருக்குன்னு வந்து சொல்றாரு உங்க வாத்தியாருன்னா. சார் தெரியாம நடந்து போச்சு, மன்னிச்சுக்கோங்க சார், அது என்ன பிரச்சனையோ அதை நான் பார்த்து முடிச்சிடுறேன் சார், சொல்லுங்க சார்ன்னு இருக்காரு. இவர் நீயும் ஸ்கூல் நடத்துறதுன்னு அவர் போயிட்டார் கோச்சுட்டு. உடனே தலைமை ஆசிரியர் எல்லா ஆசிரியர் கூப்பிட்டு, தெரியாம வில்ல உடைச்சிட்டாங்க, என்ன இருந்தாலும் அதிகாரிக்கு கோபம் வந்துருச்சு, நம்ம இதை சால்வ் பண்ணி ஆகணும், ஆளுக்கு கொஞ்சம் பணம் போடுங்க, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அந்த வில்ல வாங்கி கொடுத்துடலான்ட்டு போயிட்டார். அங்க அதிகாரிகிட்ட போய், சார் தெரியாம உடச்சிட்ட மன்னிச்சிருங்க, எவ்வளவு சொல்லுங்கன்னாரு. நீங்கெல்லாம் பாடம் நடத்தி பசங்கெல்லாம் உருப்படுறதா, வில்ல உடைச்சது பீமன்னு கூட தெரியாதாயா உங்களுக்கு அப்படின்னாராமா. சோ இந்த அளவுக்கு தான் ஒரு விஷயத்தை தெரியாம நம்ம ஈடுபட்டோம்னா அது முடியாது. வலைப்பதிவுங்கிறது ரொம்ப கடினமான வேலை அல்ல. வலைப்பதிவு ஆரம்பிப்பது மிக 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 எளிது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியதெல்லாம் தமிழ்ல கணினியில எழுத தெரியணும். இதுக்கு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம், அதிகபட்சம் ஒரு மணி நேரம் செலவிட்டால் போதும், தமிழில் எழுத தெரியணும். ஆனா Tamil எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும் முதல்ல தெரிஞ்சிருந்தா கணினியில் எழுதலாமே தவிர இந்த ஒரு மணி நேரத்துல Tamil கத்துக்கணும்னு நான் சொல்லலை. Tamil முதல்லயே உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா, ஒரு கணினி அறிவு ஓரளவுக்கு இருந்ததுன்னா, ஒரு 30 நிமிடங்களிலிருந்து 60 நிமிடங்களுக்குள் நீங்கள் கணினியில் Tamil எழுத பழகிக் கொள்ளலாம். அவ்வளவுதான் உங்களுக்கு அதிகபட்ச தேவை. இதுக்கப்புறம் இதை எப்படி, இதை காப்பி பேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எப்படி நகல் எடுத்து இன்னொரு இடத்துல ஒட்டுறது அப்படிங்கிறதுக்கு கத்துக்கிறதுக்கு ஒரு 5 நிமிடங்கள் போதும். ஒரு வலைப்பதிவு ஆரம்பிப்பது என்பதை தெரிந்து கொள்வதற்கு அடுத்து ஒரு 10 நிமிடங்கள் போதும். ஆக ஒரு 2 மணி நேரம் உங்க நேரத்தை செலவிட்டா உங்கள் பெயரிலேயோ அல்லது உங்களுக்கு பிடித்தமான பெயரிலேயோ, ஒண்ணு இல்லைங்க, இன்னைக்கு வலைப்பதிவுல உதாரணத்துக்கு சொல்றேன், இன்றைய சமையல் அப்படின்னு ஒரு வலைப்பதிவு இருக்கு. உங்க வீட்டுல இன்னைக்கு என்ன சமைச்சீங்க, எப்படி சமைச்சீங்க, அது ஒழுங்கா வந்துச்சா வரலையா, பொரியல் கெட்டு போச்சான்னு கூட நீங்க எழுதலாம், அதை பத்தி கவலை இல்லை. ஆக இன்றைக்கு என்ன சமையல் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத பத்தி டிஸ்கஸ் பண்ணி இந்த சமையல் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற கருத்தை பரிமாறிக்கிறதுக்கு கூட ஏராளமான வலைப்பதிவுகள் இருக்கு. உண்மையிலேயே சில வலைப்பதிவுகள் இந்த சமையலை பத்தி என்ன குழம்பு எப்படி வச்சா ருசியா வரும், சில சில தொழில்நுட்பங்கள். நான் வந்து அந்த வலைப்பதிவுகளை பார்க்கக்கூடிய ஒரு வாசகன். சின்ன சின்ன விஷயங்கள், உதாரணத்துக்கு ஒரு நான் படிச்சதுல ஒரு ரகசியம் சொல்றேனே, தயிர் வடை ஏன் கடையில மட்டும் ருசியா இருக்கு, நம்ம வீட்டுல செஞ்சா அந்த தயிர் ருசியா வரல அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு சிறிது கசகசாவையும் கொஞ்சம் தேங்காயும் கொஞ்சம் ஒரு பச்சை மிளகாய் வச்சு அரைச்சு தயிர்ல கலந்து வச்சுட்டீங்கன்னா தயிர் வடை ருசி கூடும். செஞ்சு பார்த்தா உண்மையிலேயே நல்லா இருந்தது. சோ இந்த மாதிரி சின்ன விஷயங்களை கூட தெரிவிக்கிறதுக்கு வலைப்பதிவுகள் பயன்படுகிறது. ஆக உங்களுடைய கருத்துக்களை அரசாங்கத்தை எதிர்ப்பதாக இருந்தாலும் சரி, ஆதரிப்பதாக இருந்தாலும் சரி, இல்ல உங்க பகுதியில நிகழக்கூடிய விஷயங்களை மற்ற உலகுக்கு எடுத்து சொல்லுவதாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு தமிழ்நாட்டுல உங்க ஊர் உதாரணத்துக்கு ஒரு ஊர் எடுத்துப்போம், சிவகாசியில என்ன நடக்குது அப்படின்னு அவங்க ஊர்ல நடக்கிறது மற்ற ஊருக்கு தெரியாது. ஆனா 5 நிமிடங்களுக்குள் அகிலமெல்லாம் அந்த விஷயத்தை தெரிவிப்பதற்கு இந்த மாதிரியான வலைப்பதிவுகள் மிக மிக உதவியா இருக்கு. இப்ப அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வலைப்பதிவு ஆரம்பிப்பது எப்படி அப்படின்னு நான் ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டேன். யாருக்காவது இதுல ஏதாவது புரியலைன்னா தயவு செஞ்சு இப்ப கேளுங்க. ஒரு 2-3 நிமிடங்களுக்குள் நான் அதை மறுபடியும் விளக்கமா சொல்றேன். உங்களுக்கு தேவையானது தமிழ்ல எழுத, கணினியில எழுத தெரியணும். ஒரு அது நோட் பேடோ மைக்ரோசாஃப்ட் வேடோ எதா இருந்தாலும் சரி, ஒரு வலைப்பக்கத்தில் உங்களுக்குன்னு ஒரு கணக்கு துவங்கணும், அதை நகல் எடுத்து அதுல ஒட்ட தெரியணும். இந்த 3 விஷயம் தெரிஞ்சதுன்னா உங்களால ஒரு வலைப்பதிவு நடத்த முடியும். இவ்வளவுதாங்க எளிமையா. யாருக்காவது சந்தேகம் இருக்கா?
சார் வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு, எப்படி ஆரம்பிக்கணும், உங்களுக்கு இமெயில் ஐடி மட்டும் இருந்தால் போதும், இலவசமாகவே கணக்கு ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம். இதில் உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கேளுங்க, அவர் வந்து உடனே தீர்த்து வைப்பார். பிளாக் ஆரம்பிக்கிறத பற்றி ஏதாவது சந்தேகம் இருக்கா?
சொல்லுங்க. வணக்கம்.
இந்த வேர்ட் ப்ரெஸ், பிளாக் ஸ்பாட் தவிர வேறு எதெல்லாம் இந்த மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கு இருக்குது? வலைப்பூ ஆரம்பிக்கிறதுக்கு என்ன தளங்கள் இருக்குது?
இல்ல, அதாவது நீங்க பிளாக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் வலைப்பதிவு ஆரம்பிக்கிறதுக்கு ஏகப்பட்ட இது இருக்கு. நீங்க if you அதாவது நீங்க வந்து பிளாக்ஸ் அப்படின்னு போட்டுட்டு ஃப்ரீ ஸ்பேஸ் பிளாக் அப்படின்னு ஒரு இந்த 2 வார்த்தையை ஆங்கில வார்த்தையை கொடுத்துக்கிட்டீங்கனால
டைப் பேடில் இருக்குது, மைஸ்பேஸில் இருக்குது, ரெடிஃபில் இருக்குது, யாஹூவில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது.
அதான் சொல்றேன், அதாவது
ஆனால் யூசர் ஃப்ரெண்ட்லி அப்படிங்கிறது வந்து பிளாகர்லேயும் பிளாக் ஸ்பாட்லையும் வேர்ட் ப்ரெஸ்லையும் மட்டும்தான் இருக்குது.
பிளாக் ஸ்பாட்லயும்
நிறைய வசதிகளும் இவங்க ரெண்டு பேரும் தான் கொடுக்கறதுனால பரவாயில்ல இது பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் டைப்பேடும் யூஸ் பண்ணலாம், அப்புறம் ஜூம்லாம் இருக்குது, நிறைய யூஸ் பண்ணலாம்.
ஜூம் அதான் சொல்ல வர்றேன். கிட்டத்தட்ட 10-15,000 பேர் தர்றாங்க. அதுல பிளாக் ஸ்பாட் எல்லாம் நீங்க வந்து எளிமையா உபயோகிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கும். ஜூம்ல நீங்க நிறைய இருக்கு, டைஃபான் எல்லாம் யாகுல கூட இருக்கு, கூகுள் தர்றாங்க, எதுல வேணாலும் நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய ஸ்பேஸ் தர்றாங்க.
நன்றி ஐயா.
அடுத்து வேற யாருக்காவது கேள்வி இருக்கு?
வணக்கம். இப்போ நம்ம பிளாக் கிரியேட் பண்ணிட்டோம். கிரியேட் பண்ண பிளாக்கை வந்து இப்போ கூகுள் சர்ச் இன்ஜினில் ஹோம் பேஜில் வந்து சர்ச் கொடுத்தோம்னா நம்மளுடைய பிளாக் வந்து ஃப்ரண்ட் சைடில்.